நடந்து <ihaz violin beeping warfare>

അടി വളിയാണോ

ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையில படம் கொடிப்பறிப்பு வருவதற்கு சதீசா ராஜ மாணிக்கமா சதீசா பணி காலையா பிரேமா நாட்டாணி மூடியாவா எங்க பாத்துரும் ஐந்து மணிக்கு எதிரியான போராட்டம் தற்சமயம் முதலாவதாக அல்லரை சதீஷ் சாங்குடி பிரகாஷ் இரண்டாவதாக எஸ் பி பந்தனம் எஸ் ஆர் என்கோ மாணவ நகரி காசிநாதன் தேவர் ஹபீப் முகமது

மாட்ட <muchas> ரெண்டு <muchas>

嘞嘞。Uh huh.

ஓடியோ ஹார்வேஸ் அப்டே டாலர் ஜெர்சி மையர் ஆஸ்வா போட்டி வருகின்ற ரெண்டு மாடல நகரி காஞ்சிநாத சேவர் பொய்யார் நல்லூர் ஹபீப் அவர்களோடு சார் தர்ச்சமே మొదலாவதாக வீரர்களுக்கு காவலராக இந்த மாதத்தன்று 6வது எடிஎம் எடிஎம் அவர்களோடு போ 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 என்னது

அப்படியே படிக்க நாலாம் மாடு நாலாம் மாடு போன வண்டி சேர்ந்து அஞ்சு அப்படியே பொய்யா பி எம் சின்னமடக்கையா எம் பி எம் அயலேசனா பொய்யா நடந்து முடிந்த நடுமாட்டியில் விழா கமிட்டியில் பார்த்து